பட்டையெல்லாம் பயங்கரமா இருக்கு எனக்கு. ஹாய் எல்லாருக்கும் குட் ஈவினிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சிவன் கோவில் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊர் சிவன் கோவிலுக்கு வந்திருக்கோம். சாமி கும்பிட விளக்கெல்லாம் போட்டு எல்லா சாமியும் கும்பிட்டு ஹாப்பியாக மனசு திருப்தியாக அப்போ தான் உட்காந்துருக்கோம். தலையெல்லாம் ஒரு மாதிரி பறந்துருச்சு பைக்கில் வந்ததுனால. சரி, நம்ம ஒரே இடத்துல இருந்தே லைவ் போடுறோமே நம்ம வீட்டில் அப்படிங்க ஒரு லைவை போட்டுட்டு போகலாமேன்னு தான் இந்த லைவு. ஸோ வாங்க பேசலாம். ஹாய். என்னன்னு தெரியல, யாரையுமே வந்துட்டாங்க. வாங்க சம்மந்தி, வாங்க. எங்க ஊர் கோவிலை காட்டுறேன் உங்களுக்கு. சிவன் கோவிலுக்கு வந்திருக்கோம் நாங்க. பாருங்கள், சாமிலாம் கும்பிட்டு உட்காந்துட்டோம். கை கழுவிட்டியாம்மா? சரிம்மா. ம் சரிம்மா.
ஏய் இங்க வா.
வடை சாப்பிட்டான் ஆதி, போய் கையை கழுவிட்டு வந்திருக்கான். என்னையும் கழுவ சொல்றான். வடையெல்லாம் சாப்பிட்டா கை கழுவ வேணாம்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, வீட்டில் போய் கழுவிக்கலாம்டா. ம்.
எத்தனை வாட்டி கை கழுவான்?
இனிய இரவு வணக்கம். சிவன் கோயிலில் நான் நல்லா இருக்கேன், கும்பிட்டு வாங்க. சிவன் கோயிலில் நான் நல்லா இருக்கேனா? என்ன சொல்றீங்க? நீங்க இருக்கீங்களா இங்க? சரி சரி சரி. சாமிலாம் கும்பிட்டாச்சு, பயங்கரமா எல்லா சாமியும் கும்பிட்டாச்சு. எங்களுக்கும் வேண்டிக்கோங்கங்கிறீங்களா? சரிங்க சம்மந்தி, உங்களுக்கு வேண்டாம வேண்டிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். வேண்டியாச்சு பயங்கரமா. ரொம்ப நேரம் ஆச்சு கோவிலுக்கு வந்து. எல்லா சாமிக்கும் விளக்கெல்லாம் போட்டு, எதுக்கு யூடியூப்ல வியூஸ் போகல அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சாமிக்கும் விளக்கெல்லாம் போட்டு வேண்டிட்டு வந்து உட்காந்துட்டோம். எங்க எல்லாருக்கும் நல்லா இருக்கட்டும், கும்பிட்டு வாங்க. நம்ம யூடியூப் சேனல் நல்லபடியா போகணும் அப்படின்னு கும்பிடுங்க. புரியுதா? புரியுது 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 புரியுது. நல்லபடியா போகட்டும். மழையா வரப்போகுது. ஏண்டி தங்கம்?
ம்.
ஐயோ அப்படியா? சூப்பர் சம்மந்தி, சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்கீங்க. உங்க விசா கேன்சல் ஆயிடுச்சுன்னா உங்க பாப்பா உங்க கூடயே இருப்பா. நாங்கெல்லாம் உங்களை மிஸ் பண்ண மாட்டோம்ல. சரி, பாப்பா கூட இருங்க. பாப்பா வளரட்டும். பாப்பா பெரிய பிள்ளையானோன்னு விட்டுட்டு போங்க. சின்ன பிள்ளையில விட்டுட்டு போகிறது கஷ்டம். உங்களுக்கு மட்டும் இல்லை, பாப்பாக்கு கஷ்டம், பாப்பாவோட அம்மாவுக்கு கஷ்டம். அதனால ஆமா. வெளியூர்லாம் போய் என்ன சம்பாரிச்சு என்ன பண்ண போறோம்? நம்ம இருக்கிற இடத்துல இருந்தே ஃபேமிலியோட குழந்தை, ஃபேமிலியோட இருந்து சம்பாரிச்சு, அதுல கிடைக்கிற சந்தோஷம் வேறல்ல. நான் அந்த மீனிங்ல சொன்னேன். சரி ஓகே. உங்களுக்கு கஷ்டம்னா எங்களுக்கும் கஷ்டம் தான் விடுங்க. வேற என்ன சொல்றது? விஜயகுமார் ஹாய் வணக்கம் வாங்க. எப்படி இருக்கீங்க?
உங்கள் அம்மா கூப்பிடு. உங்கள் அம்மா கூப்பிடு. என்ன கூப்பிடு?
நான் என்ன சொன்னேன்? 1/2 அன் ஹவர் சொல்லியிருக்கேன். 5 நிமிஷம் கூட இன்னும் ஆகல. அதுக்குள்ள வண்டியில போமான்றீங்க. எங்க ரொம்ப நாளா ஆளையே காணோம்.
ஆமாம்,
உடம்பு சரியில்ல பவுன்ராஜ். இப்போ நல்லா இருக்கேன்.
ஓ நமச்சிவாய சொல்லிட்டு
அதனால தான் 2 நாளா லைவ் வரேன். நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க பவுன்ராஜ்? சிவ சிவா ஓம் நம சிவாய சிவாய நமக சிவனே போற்றி.
போவோம், வண்டியில் போவோம்.
எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. தென்னாட்டுடைய சிவனே போற்றி.
ம்
என் மருமகனை காமிங்கோ. உங்க மருமகன் இந்தா இருக்கான் பாருங்கோ.
ம்
ஆதி வண்டியில போகணுமா? அவங்க வந்து வண்டியில போகணுமா? அதனால கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான் ஆதி.
ம்
அப்பா அப்பா வண்டி, அப்பா வண்டி.
ம் ம் போவோம்
<laughs>
போவோம் போவோம். அப்பா
அப்படியா? ஷார்ட்ஸ் வீடியோல கமெண்ட் பண்ணியிருக்கீங்களா? இன்னும் பார்க்கல. பார்க்குறேன். போய் பார்க்குறேன். கண்டிப்பா பார்க்குறேன். வணக்கம் மக்கள் குரல் வாங்க வணக்கம். Happy Sunday.
நகரத்தில் வெட்டு கீரி ஏதோ கீறிட்டு வர போகுது.
சண்டே எப்படி போச்சு? சாப்பிட்டீங்களா? பக்தி வணக்கம்.
வண்டியில் போமா. அப்பா முத்தம் விடப்பா.
சாமி ஏதாவது வந்துட போகுதா? சாமியெல்லாம் வராதுங்க.
ம் ம்
இப்பதான் மனசு திருப்தியா இருக்கு. கோவிலுக்கு வந்து எல்லாம் சாமிக்கு விளக்கு போட்டு கொஞ்சம் திருப்தியா இருக்கு. நம்ம பாரத்தெல்லாம் இறக்கி வச்சுட்டு போறோம். அதனால திருப்தியா இருக்கு.
ம்.
சாமியெல்லாம் எதுவும் வராது. பயப்படாதீங்க.
அப்பா அப்பா இன்னொரு முத்தம், இன்னொரு முத்தம், இன்னொரு முத்தம், இன்னொரு முத்தம், இன்னும் ஒரு முத்தம், ஒரே ஒரு முத்தம், போ, ஒரே ஒரு முத்தம், ஒரே முத்தம், ஒரே ஒரு முத்தம்.
எப்படி? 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 எப்படி காட்டுறது தெரியலையே!
ம்
புரியலையே! புரியலையே சம்மந்தி. Okay, okay. உடம்ப நன்றாக கவனித்துக் கொள்ளவும் தோழி. ஓகே, ஓகே. கண்டிப்பா நண்பா. மக்கள் குரல் டீ சாப்பிட்டேன். டீ சாப்பிட்டீங்களா?
ம்.
நானும் டீ சாப்பிட்டேன். டீ எப்ப சாப்பிட்டேன்னா, வீட்ல சாப்பிட்டேன். ஒரு 5 மணிக்கு சாப்பிட்டேன்.
ஆ அம்மா
ம்.
வண்டி போமா?
வண்டி போமா? மதியம் ஆட்டுக்கால் குழம்பா? Super super super. செம்ம. ஆட்டுக்கால் சூப்லாம் வச்சா நல்லாயிருக்கும். ஆமா. நம்ம வீட்லயும் மதியம் மட்டன் தான். லைவ்ல சமைச்சேன் நானும். நீங்க வரல மதியம் லைவ் மக்கள் குரல். தங்கச்சி சாப்பிட்டீங்களா தங்கச்சி? ம், சாப்பிட்டேன் மதி. நீங்க சாப்பிட்டீங்களா அண்ணா?
போக வேண்டியதான்ப்பா.
என்ன சாப்பிட்டீங்க?
அவனுக்கு பசியெல்லாம் பசிக்காது.
என்ன இப்போ 5:30. ஓ! இப்பதான் 5:30யே ஆகுதா உங்களுக்கு? சரி, சரி, சரி. யாருமே லைக் போடலையாங்க? ஒரே ஒருத்தர் தான் லைக் போட்டிருக்கீங்க. அந்த ஒரே ஒருத்தர் நல்ல உள்ளம் யாரு? லைக் போட்டு லைவ் வாங்க.
இல்லாத இல்லை கூடாதுப்பா. சரி, அங்கே போய் கேட்டுறேன். ஏன்டா டார்ச்சர் பண்ணிட்டு.
பாண்டி பாண்டி ஆட்டோ வணக்கம் வாங்க நண்பா. சுகன்யா இப்போ உங்க உடம்பு நல்லா இருக்குல்ல? உடம்ப பார்த்துக்கோங்க. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஆமா, ஆமா. மனசு கஷ்டமா இருந்தா கோயிலுக்கு போனா எல்லாம் சரியாகி போயிரும். வாரத்துக்கு 2 நாள் இது மாதிரி போங்க. 2 நாள்லாம் அழைச்சிட்டு போக மாட்டாங்க. ஒரு நாள் வேணா வாரத்துல சண்டே மட்டும் அவங்களுக்கு லீவு. அந்த நாள்ல வேணா போகலாம். தங்கச்சி இது என்ன கோயில்? இது சிவன் கோவில். நம்ம ஊரு சிவன் கோவில். மேல மேல அதாவது மலை மேல தான் இருக்கு சிவன். ம். சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. 8 மணி ஆயிடுச்சுல, அதனால வந்து மணி அடிக்குது. நல்லா இருக்கேன் பாபு. உடம்பு பரவாயில்ல, நல்லா இருக்கேன்.
நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் வட்டம் திருத்தேவூர் அருள்மிகு மதுரபாஷினி உடனுறை அருள்மிகு தேவபுரீஸ்வரர் திருக்கோவிலில் இருந்து தெய்வீக இசைக்கடிகாரம் ஒலிக்கும் நேரம்.
கேட்டுக்கோ. 8 மணி. டிங் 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 டாங். அது நான் தாங்கிறீங்களா? சமையல் பிஸி. நீங்கள் சமையல் பிஸியா? ஓ! அப்ப நீங்க வந்தீங்க நான் பார்க்கலையோ?
நேரம் இரவு 8 மணி.
விபூதி நல்லா வச்சா நல்லா இருக்குமா?
திருச்சிற்றம்பலம்.
எல்லாம் என் ஹஸ்பண்ட் அப்படி பண்ணி விட்டுருக்காங்க என் மூஞ்சில.
திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருத்தேவூர், பண் காந்தாரம். திருச்சிற்றம்பலம்.
என்னவோ பண்ணி வச்சிருக்காங்க. ம்.
வன்புயத்த அத்தானவர் புறங்களை எரிய தன் புயத்து உறத் தடவரை வளைத்தவன் தக்க தென் தமிழ் கலை தெரிந்தவர் பொருந்திய தேவூர்
எல்லாத்தையும் எடுத்து எனக்கு பூசி விட்டுருக்காங்க. இது 2 தடவ லைக் போட்டாச்சா?
அன்பன் சேவடி அடைந்தது அன்பு மந்திரமே.
உங்களுக்காக வேண்டிக்கோங்க மேடம். கண்டிப்பா வேண்டிக்கிறேன் பாபு. பாட்டு ரொம்ப சூப்பரா இருக்குங்க.
நீ போகலாம், நீ போ, அம்மா போ.
சரிங்க.
திருச்சிற்றம்பலம்.
அருள் தருவாய். விஜய் குமார் ஹாய் வணக்கங்க. வாங்க தருண் தம்பி வணக்கம் வாங்க. ஹாய். வண்டியில போகணுமாடி? சரி போலாமா? ஆதி ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டான். என்னக்கா மூஞ்சில ஒரு ஒளி வட்டம் தெரியுது. கோவிலுக்கு வந்திருக்கேன்டா தம்பி. சரி சரி தூக்கிட்டு போயேன் சத்த வண்டியை காட்டிட்டு தூக்கிட்டு வா. வண்டியில போகணும்னு ஒரே அடம் பிடிக்கிறான். அதனால வண்டியை காட்டிட்டு வரட்டும்னு தூக்கி போறாங்க 2 பேரும். எங்க போறாங்கன்னா போயிட்டாங்க அவங்க. ரொம்ப நன்றி சுகன்யா. உங்களால சிவன் பூஜை சாங் கேட்ட மனசு ரொம்ப சந்தோஷம். Super Pandi. Thank you thank எனக்குமே ஹாப்பியாக இருந்துச்சு அந்த பாட்டை கேட்க. சம்மந்தி ஆதி வண்டி கேட்டால அதுக்கு தான் நான் வீட்டில் குட்டி கார் வாங்கி வச்சிருக்கேன் சொன்ன சம்மந்தி. அவங்க அப்பா கூட வண்டியில் வீட்டுக்கு போகணுன்றான். எங்க நீங்கள் அழகா இருக்கீங்க. Thank you Vijayakumar. ம். மழை ஏதாவது வரப்போகுது. வீட்டுக்கு போங்க சீக்கிரம். இல்லைங்க மழை இல்லை, வானத்தில் விண்மீன் இருக்கு. என்னோட ஃப்ரெண்டு கல்யாணம். நான் தேனிக்கு வந்திருக்கேன். இப்போ லைவ் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. அதனால தான் வெளியே ஓடி வந்துட்டேன். மெசேஜ் பண்ணிட்டு இருக்கேன். அப்படியா தருண் தம்பி? Super Ram. Wish you happy marriage life உன்னோட ஃப்ரெண்டுக்கு. என்ஜாய். ஃப்ரெண்டு கல்யாணம்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். என்ஜாய் பண்ணுங்க. ம். ஆனால் அவருக்கு இதோட சந்தோஷம்லாம் மூட்டை கட்டி வச்சிட வேண்டியதுதான். கல்யாணம் ஆனாலே ஹாப்பினஸ் எல்லாம் போயிடும். கொஞ்ச நாள் நல்லாயிருக்கும். கொஞ்ச நாள்னா ஒரு 2 வருஷம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து எல்லாம் பழசா போயிரும் அவ்வளோதான்.
அப்படிதான் போச்சு நம்மளோட லைஃப்லாம். நல்லா இருக்கா அக்கா? நல்லா இருங்க அக்கா. சரிடா தம்பி, நல்லா இருக்கேன். சரி நம்ம போலாமா? வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு போய் லைவ் போடலாம். கோவில்ல இருந்துட்டு மணி 8 ஆயிடுச்சு. எப்போ சாத்துவாங்கன்னு தெரியல. இங்கிட்டு தான் மேலே இருக்காங்க சிவன். இதுலேருந்து படியில் ஏறி போய் அந்த பக்கமாக இருக்காங்க. ரொம்ப நன்றி. நல்லவனா இருக்கோமா, அதனால் என்ஜாய் பண்ண முடியாது. என்ன ஓனர் வந்திருக்காரு, நான் உட்கார்ந்து இருந்ததில்ல. திடீர்னு பார்த்தாரு என்னை போய் கேட்டேன், அவர் ஒன்றும் இல்லைன்னு சொன்னார். ஓ! உங்கள் ஓனர் வந்திருக்காங்களா? சரி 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 சரி. ஹாய் அம்மு அண்ணா. நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்க? நாங்கள் வந்து எந்த ஊருன்னா, நாகப்பட்டினம் மாவட்டம், கீவளூர் வட்டம், இலுப்பூர் எங்கள் கிராமம். நான் கல்யாணம் பண்ணி வந்த ஊர். எங்கள் அம்மா ஊர் திருவாரூர். ஓகே அக்கா. துபாய், துபாய் குறுக்கு சந்து, துபாய் மெயின் ரோடு, துபாய் அவ்வளோதான். ஆமாம் ஆமாம். அண்ணா நான் நல்லா இருக்கேன் அக்கா. அண்ணா நான் நல்லா இருக்கேன் அக்காவா? என்னடா தம்பி ஒன்றுமே புரியலையே. விக்னேஷ் விக்கி ஹாய் வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஆனால் நான் நல்லா இருக்கேன்னு சொல்றியா? அக்கா எந்த கோயில்? எந்த கோயில் இது? சிவன் கோயில். எங்கள் ஊர் சிவன் கோவில். தேவூரில் உள்ள சிவன் கோவில். இந்த கோவில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பின்னாடி வந்து பழங்காலத்து சிலைகள்லாம் நிறையா எடுத்தாங்க. இந்த கோவில் ஃபேமஸ். யூடியூப்பில் போட்டால் வரும். கோவிலுக்கு போயிட்டு நேராக வீட்டுக்குள்ளே போயிட்டு சுற்றி பாருங்க. அப்புறமா வந்து காலை கழுவுங்க. காலெல்லாம் கழுவக்கூடாதே கோவிலுக்கு வந்தா. அருணாச்சலம் ஹாய் வணக்கங்க. அகில் தங்கம் வா எங்க எப்படி இருக்கீங்க Akhil? Good evening, happy Sunday. Picnic போயிருக்கீங்க தானே? எப்படி இருக்கு? ஜாலியாக இருக்கா? மாமாவை எங்கே காணோம்? மாமா தம்பி வந்து வெளில போகணும் வெளில போகணுன்னானா நல்லா கூட்டிகிட்டு போயிட்டாங்க தம்பி.
விஜயகுமார் நன்றிங்க, தேங்க்யூங்க. லைக் போட்டிங்களா எல்லாரும்? லைவ்ல இருக்கவங்கலாம்? இடத்த மாற்றி லைவ் போட்டாலுமே வியூஸ் போகல அம்மோ. நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியல. சாமிக்கிட்ட முறையிட்டாச்சு. ஆமாம், நல்லா இருக்கேன் சேச்சி. நீங்கள் எப்படி இருக்கீங்க சேச்சி? ஃபேஸ் எப்போ தான் பிரைட்டாக இருக்கீங்க. ஒருவேளை லைட்டு நான் வந்து அதனால பிரைட்டாக இருக்கும். சரி, நம்ம வீட்டுக்கு போகலாமா? சாப்பிட்டீங்களா சேச்சி? இனிமே தான் சாப்பிடணும் வீட்டுக்கு போய். வானர் கேரளா குட்டி. சரி, உங்களுக்கு மணி ஆயிடுச்சு, நாங்கள் போகிறோம். லைட்டாக மழை வரா மாதிரி தான் இருக்குது கிளைமேட்டு. வீட்டுக்கு போய் லைவ் போடுறோம். பாய் எல்லாருக்கும். தம்பி வேற வண்டி வண்டின்னு அழுதுட்டு போயிட்டான். அதனால கிளம்பலாம். பாருங்க, போகலாம். லைவ் வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன். வீட்டில் போய் லைவ் போடுறேன். பாய் எல்லாருக்கும். ஃப்ரண்ட்டில் காட்டுறேன் உங்களுக்கு கோவிலில்.